Hi friends, welcome to Dream TN Department. இந்த வீடியோவில் நம்ம டே 31லேருந்து 45 வரையும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் டேல உங்கள்கிட்ட கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம். ப்ரீவியஸ் டேல உங்கள்கிட்ட கேட்ட கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல தமிழக காவல்துறையில் பெண்கள் எப்போது சேர்க்கப்பட்டாங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அந்த கொஸ்டினுக்கான சரியான விடை 1973ஆம் ஆண்டு தான் முதல் முதல்ல பெண்கள் வந்து தமிழக காவல்துறையில் சேர்க்கப்பட்டாங்க. ஸோ தெரிஞ்சுக்குங்க, முதல் முதல்ல தமிழக காவல்துறையில் பெண்கள் எப்போது சேர்க்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1973ஆம் ஆண்டு. சரி, ஓகே, இன்னைக்கான ஸ்டடி பிளான் பார்ப்போம். இப்போ டே 1லேருந்து டே 30 வரையுமே பார்த்தீங்கன்னா நம்ம day by day daily study plan பார்த்தோம். பட் டே 31லேருந்து 45 வரையும், அதாவது அடுத்து வர 15 நாள் என்ன படிக்கணும் அப்படின்றது மொத்தமாக பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். இந்த 15 நாளுக்கான ஸ்டடி பிளான் நீங்கள் எப்பவும் போல படிச்சிருங்க. அதுக்கான ரிவிஷன் கம்பல்சரி நம்ம Telegram சேனலில் அப்லோட் பண்ணிடுவோம். ஏன் ஸ்டடி பிளானில் திடீர் மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் வரையும் நம்ம டே பை டே பார்த்தோம், அதுக்கான ரிவிஷனும் நம்ம Telegram சேனலில் ஃபாலோ பண்ணிக்கிருந்தோம். பட் இனிமேல் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் ஸ்டடி பிளான் வீடியோ போகிறதுக்கு பதிலாக ஒவ்வொரு டாபிக் வைஸ், இப்போ SI எக்ஸாமில் ஃபிசிக்ஸில் லைட்ஸு, சவுண்டு இந்த மாதிரி டாபிக் வைஸாக கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டாபிக் வைஸாக இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் நம்ம தனித்தனி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா SI எக்ஸாமுக்கான டேட் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால ஃபிசிக்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லா சப்ஜெக்ட்லையும் முக்கியமான வினா, அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்பாங்களோ அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா SI டெய்லி 15 அப்படின்னு ஒரு சீரிஸ் போட்டிருந்தோம். அந்த சீரிஸை தான் இப்போ எகைன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ டெய்லியும் 10 to 15 question topic வைஸாக நம்ம கவர் பண்ண போகிறோம். அதுதான் நம்ம ஸ்டடி பிளானுக்கு பதிலாக நம்ம பண்ண போகிறோம். அதே மாதிரி எக்ஸாம் பக்கத்தில் வர வர எல்லாருமே படித்தது மறந்து போன மாதிரி இருக்கும். பட் 70 to 80% சிலபஸ்க்கு மேலே கவர் பண்ண எல்லாருக்குமே வர ஒரு பயம் தான், நம்ம கரெக்டாக படிச்சிருக்கோமா இல்லை படித்தது ஞாபகத்தில் இருக்குமா, எக்ஸாம் வேறு பக்கத்தில் வரப்போகுது, ஆனால் இன்னும் நிறைய படிக்காமல் இருக்கோம் அப்படின்ற மாதிரி தாட்லாம் வரும். குழப்பமே வேணாம், நீங்கள் சரியான வழியில் தான் போறீங்க. ஆல்மோஸ்ட் SI எக்ஸாமுக்கான Notification வந்ததுலேருந்தும் இல்லை அதுக்கு முன்னாடி படிக்க ஆரம்பிச்சு இப்போ SI எக்ஸாமுக்கான டேட் நெருங்கி வந்துட்டு இருக்க டைமில் மனசை தளர விட்டுறாதீங்க, கண்டினியூ பண்ணி படிச்சுட்டே இருங்க. படிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் படிச்சதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு இடையில டெஸ்ட் போட்டு பாருங்க. இல்லை அதுக்கு மேலே ரொம்ப மைண்ட் அப்செட் இருந்தால் ஒரு நாள் ஃபுல் டே ரெஸ்ட் விட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்ச மூவி பார்க்குறதோ இல்லை வெளியே ட்ராவல் பண்ணுறதோ ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு மறுபடியும் எகைன் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னொரு 5 to 10 டேஸ்க்குள்ளே ஓவரால் Syllabus நீங்கள் கவர் பண்ணி முடிச்சாதான் அடுத்து ஒரு 10 டேஸ் ரிவிஷன் பண்ண உங்களுக்கு டைம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டடி பிளான் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Telegram சேனலில் கொஷின்ஸ் இனிமேல் அதிகமாக அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. டாபிக் வைஸ் இம்பார்ட்டன்ட் கொஷின் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.